முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக அறிவியலையும் மொழியியலையும் இரு கண்களாக போற்றி பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் Mylai Thiruvalluvar தமிழ்ச்சங்கத்தின் வெளியீடான அறிவியல் பூங்கா இதழ் பன்னாட்டு தரச்சான்று எண் பெற்றுள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அறிவியல் பூங்கா இதழில் அறிவியல் தொழில்நுட்பத்துறை பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் முதலானோர் ஆய்வுக் கட்டுரைகளை தமிழில் வழங்கினால் தமிழ் மக்கள் அனைவரும் படித்து பயன்பெறுவர். அறிவியல் பூங்காவின் பதினாறாம் மலரின் அறுபத்தி ஒன்றாம் இதழின் முன்னட்டையை அலங்கரிப்பது பாரதம் போற்றும் பார்ப்புகழ் நிறுவனம், தேசிய உணவு தொழில்நுட்பம் தொழில் முனைவு மற்றும் மேலாண்மை நிறுவனம், தஞ்சாவூர். இந்த நிறுவனத்தின் தொடக்கம் முதல் இன்று வரையிலான அனைத்து வளர்ச்சிகளையும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளார் அதன் இயக்குனர் பேராசிரியர் முனைவர் வே பழனிமுத்து அவர்கள். அவர்களை சந்தித்து நேர்முகமாக உரையாடி மகிழ்ந்தோம். அதனை சொல்லோவியமாக அறுபத்தி ஒன்றாம் இதழின் தலையங்க கட்டுரையாக வழங்குவதில் பெருமை மிக கொள்கிறோம். குளோகோமா குறித்து பல அரிய ஆய்வியல் தகவல்களை தந்துள்ளார் கண் மருத்துவர் டாக்டர் ரங்கநாதன் அவர்கள். ஒவ்வொருவரும் படித்து கண்ணை பாதுகாப்பது நம் கடமையாகும். வீசு தென்றல் மாசு தென்றலாவதேன் எனும் வினாக்குறியுடன் சிந்தனையை சிலிர்க்க வைக்கும் நல்ல பல கருத்துக்களை அள்ளி தந்துள்ளார் அணுவியல் விஞ்ஞானி ப கோபாலன் அவர்கள். நிலவு எனும் கனவு என்ற அருமையான தலைப்பில் நிலவின் பன்முக பரிமாணங்களை தெளிவாக விளக்கியுள்ளார் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவன விஞ்ஞானி முனைவர் ப சசிகுமார். கண் வேதியியல் குறித்து பல அரிய அறிவியல் உண்மைகளை ஐம்பத்தொன்பது அறுபதாம் இதழில் கண்டோம். அதன் தொடர்ச்சியை விரிவாகச் சொல்லியுள்ளார் தமிழ்நாடு அரசின் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றத்தின் விஞ்ஞானி வி மோகன்ராஜ் அவர்கள். பரிணாமவியல் அறிஞர் டார்வின் பற்றிய பல அரிய செய்திகளை தெளிவாக சொல்லியுள்ளார் முனைவர் தா சித்தார்த்தன் அவர்கள். பலத்தை கொடுக்கும் பயில்வான் பாலக்கீரை குறித்து பல சுவையான தகவல்களை தந்துள்ளார் சித்த மருத்துவர் we Vikram Kumar அவர்கள். தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை எப்போது பெய்தது, அதனால் என்னென்ன சேதங்கள் ஏற்பட்டன, அத்தகைய சூழலில் நாம் எத்தகைய முயற்சிகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிவகைகளை கூறியுள்ளார் வானியல் விஞ்ஞானி முனைவர் கு வை பாலசுப்பிரமணியன் அவர்கள். காரைக்குடி அமராவதி புதூர் ஸ்ரீ சாரதா நிகேதன் மகளிர் கல்லூரி மேனாள் முதல்வர் கணித பேராசிரியர் முனைவர் செல்வராணி செல்வம் அவர்கள் உயிரின் உன்னத உலா தொடர்கட்டுரையின் ஐந்தாம் பகுதியை இந்த இதழில் வழங்கியுள்ளோம். அறிவியல் பூங்கா வாசகர்களுக்காக கொய்த அறிவியல் மலர்கள் வழங்கியுள்ளார் திருமதி ரோஹிணி நாகப்பன் அவர்கள். குமிழி தோம்பு புதியதொரு தலைப்பில் பல அரிய செய்திகளை மிக எளிய நடையில் இனிய முறையில் வழங்கியுள்ளார் Chennai S S S Jain மகளிர் கல்லூரி தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் உமா மகேஸ்வரி அவர்கள். பச்சை இலைகள் சிவப்பாவதேன் எனும் வினாவை எழுப்பி அதற்கு அறிவியல் ஆய்வியல் நோக்கில் அரிய பல சிந்தனைகளை அள்ளி வழங்கியுள்ளார் இந்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்பத்துறை விக்ஞான் பிரசார் விஞ்ஞானி முனைவர் தா we Venkateswaran, Pudhu Delhi. ISRO Aditya L one திட்ட இயக்குனர் தமிழ் பெண் விஞ்ஞானி முனைவர் நிகர் ஷாஜி பற்றிய பல அரிய தகவல்களை எளிய தமிழில் இனிய நடையில் அள்ளித் தந்துள்ளார் கலைமாமணி முனைவர் வாசுகி கண்ணப்பன் அவர்கள் தம் சிந்தனைகளை பகிர்ந்துள்ளார். இந்திய நாட்டில் மின் நிறுவல்களின் பாதுகாப்பு சட்டம் குறித்து மத்திய அரசின் இந்திய தர அமைவனத்தின் விஞ்ஞானி ஜே ஸ்ரீஜித் மோகன் அவர்கள் ஐம்பத்தொன்பது அறுபதாம் அறிவியல் பூங்கா மின்தடை தந்த கொடையாக திகழ்வதாக வர்ணித்துள்ளார். சென்னை எஸ் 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 ஜெயின் மகளிர் கல்லூரி தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் உமா மகேஸ்வரி அவர்கள். இந்த மலரில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தரும் Mylai Thiruvalluvar தமிழ்ச்சங்கத்தின் இணைத் தலைவருமான பேராசிரியர் முனைவர் மு பொன்னவைக்கோ அவர்கள் அறிவியல் தொழில்நுட்ப கலைச்சொற்கள் பலவற்றை வழங்கியுள்ளார். இது அனைவரும் படித்து தத்தம் அறிவியல் படைப்புகளில் பயன்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. நானோ அறிவியல், நானோ தொழில்நுட்பம் விரிவான கண்ணோட்டம் என்னும் அரியதொரு கட்டுரையை வழங்கியுள்ளார் அண்ணா பல்கலைக்கழகத்தின் நானோ அறிவியல் தொழில்நுட்ப மைய இயக்குனர் மற்றும் பேராசிரியர் முனைவர் ஜி தேவசேனா அவர்கள். அறிவியல் நூல் அறிமுகத்தில் உடல் நலமும் சிகிச்சை முறைகளும் நூலினை அளப்பரிய தகவல்களை திறனாய்ந்து வழங்கியுள்ளார் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் மேனாள் பதிவாளர் பேராசிரியர் முனைவர் மு முத்துவேலு அவர்கள். பல்வகை வடிவங்களில் அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை அறிவியல் விழிப்புணர்வை வளர்க்கும் நோக்கிலும் அறிவியல் பார்வையை மிகுவிக்கும் போக்கிலும் அறிவியலை நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்ற தூண்டும் வகையிலும் அள்ளி வழங்கியுள்ளனர் அறிவியல் தொழில்நுட்ப பேராசிரியர்களும் அறிவியல் வல்லுநர்களும். அனைத்தும் பன்முறை படித்து இது மகிழத்தக்கன, சிந்திக்கத்தக்கன, நடைமுறை வாழ்வில் செயல்படுத்தத்தக்கன. அறிவை வளர்ப்போம், ஆற்றலை பெறுவோம், ஆனந்தம் அடைவோம். அது நம்மை வளர்ப்பதுடன் நம் தேசத்தையும் வளப்படுத்தும், வலுப்படுத்தும், மேம்படுத்தும்.
அன்பர்களே, நீங்கள் பார்த்து மகிழ்ந்த இந்த அறிவியல் பூங்காவை வாங்கி படிக்க வேண்டாமா? நீங்கள் ஒரு இதழை வாங்கி படிப்பதுடன் இன்னும் நான்கு இதழை சேர்த்து வாங்குங்கள். நூறு ரூபாய் தான். அந்த நான்கு இதழ்களையும் உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள், நூலகத்திற்கு நன்கொடையாக வழங்குங்கள். இதன் மூலம் நீங்கள் அறிவியல் பூங்காவை வழங்கும் கொடையாளர் என்ற பதவியையும் பெறுவீர்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நூலகத்தையும் அலங்கரிக்கும் இந்த அறிவியல் பூங்கா ஓர் ஆயிரம் மாணவர்களுக்கு அறிவியல் தொழில்நுட்ப சிந்தனைகளை ஊட்டுமல்லவா? இந்த நல்ல தொண்டினை, அரிய தொண்டினை, இனிய தொண்டினை இன்றே தொடங்குங்கள். நன்றே செய்யினும் இன்றே செய்யுங்கள், இன்றே செய்யினும் இன்னே செய்யுங்கள். உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். யாரை? அறிவியல் பூங்காவின் நூலாசிரியரை. ஆம், கலைமாமணி முனைவர் சேயோனை. தொடர்பு எண் ஒன்பது நான்கு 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 ஒன்பது ஒன்பது ஒன்று நான்கு ஒன்று ஐந்து. இந்த எண்ணுக்கு நீங்கள் ஜிபே செய்யலாம். ஒரு இதழ் நூறு ரூபாய் தான். ஐநூறு ரூபாயில் அறிவியல் கொடையாளராக மிளிரலாம் அல்லவா?